விஜய் அவர்கள் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு வாய்ப்பா அமைஞ்சுது. இந்த எக்ஸ்ட்ரா சீட்ஸ் வந்து கேட்கலாம், எக்ஸ்ட்ரா இந்த ஷேரிங்ஸ் அந்த மாதிரி பேசுறதுக்கு. இப்போ நேத்து வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய ஒரு யூட்டன் வந்து போட்டிருக்காங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எங்களோட கட்சியோட நிலைப்பாடு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை மீறி யாராவது கட்சியில இருக்க ஆட்கள் பேசினா அவங்க மேல நடவடிக்கைகள் எடுக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
அதான் பொதுவாகவே இந்த விவகாரத்தை விட்டுட்டு நார்மலான ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு கட்சி தலைமையினுடைய விருப்பத்துக்கும் முடிவுக்கும் மாறாக அடுத்த கட்ட தலைவர்கள் அல்லது ஒரு நிர்வாகிகள் ஏதாவது ஒரு கருத்து சொல்ல முடியுமா? சாதாரண ஒரு லெட்டர்பேடு கட்சியில கூட அப்படி ஒரு விஷயத்த சொல்ல முடியாது. அதுதானே உண்மை. இப்ப காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய கட்சியில ஒரு மாநில தலைவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. இப்ப காங்கிரஸ் இருக்குன்னா செல்வ பெருந்தகைக்கு அதிகாரம் கிடையாது. அவர் பாத்ரூம் போறது மட்டும்தான் சுயமா போக முடியும். மற்ற எல்லாத்தையுமே கட்சி மேலிடத்திட்ட கேட்டுதான் இவர் கருத்து சொல்ல முடியும். அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல க காங்கிரஸோடைய நிலைப்பாடு என்னங்கிறத அவர் முடிவு பண்ண முடியாது. நீங்க டெல்லிக்கு கேட்டுதான் முடிவு பண்ண முடியும். இது காங்கிரஸ்க்கு மட்டும் இல்ல, பாஜகவுக்கும் பொருந்தும். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் போன்ற எம்பிக்கள் தொடர்ந்து வந்து இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்க முடியுமா? அப்படி ஒருத்தன் நம்புனானா எனக்கு தெரிஞ்ச அவனை விட முட்டாள் வேற யாருமே கிடையாது. இது எல்லாமே மேலிடத்தினுடைய என்ன வலியுறுத்தலில் அவர்களுடைய ஆலோசனையில் நடக்கிற ஒரு விஷயம்தான். நீங்க இந்த மாதிரி ஒரு குண்டை போட்டுக்கிட்டே இருங்க, என்ன ரியாக்ஷன்னு பார்ப்போம் அப்படிங்கிறது தானே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டா இருக்க முடியும். நான் என்ன கேட்கிறேன், இது வந்து கட்சியினுடைய நிலைப்பாடு இல்லை இல்லை. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா மாணிக் தாக்கூர் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல? நீங்க நடவடிக்கை எடுக்க வேணாம், குறைந்தபட்சம் விளக்கம் கேட்டு ஏன் நோட்டீஸ் அனுப்பல? சரி, மேலிடத்துக்கு இதெல்லாம் தெரியாது, தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னா இங்க இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ஏன் அவர்கிட்ட ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பக்கூடாது? அப்படி எதுவுமே நடக்கவே இல்லையே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிராமா தான். இங்க நடக்கிறது எல்லாமே நாடகம் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய அந்த ஆஃபரை ஏத்துக்கிற மனநிலையில காங்கிரஸ் இருக்கு. அதே நேரம் இவ்வளவு நாள் திமுகவோட டிராவல் பண்ணிட்டு டப்புன்னு நீங்க பொட்டி படுக்கையோட இங்க போனீங்க அப்படின்னா மக்களே பார்த்தீங்கன்னா உங்களை வேற மாதிரி நினைச்சிருவாங்க, என்னடா அது இப்படி ஒரு சந்தர்ப்பவாதமா அப்படின்னு. அப்போ இவர்கள் வெளியாவதற்கான ஒரு சூழலை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அந்த சூழல் என்பது இப்ப திமுகவுடைய திமுகவோடு இந்த கூட்டணி தொகுதி பங்கீடு பேசுறாங்க தெரியுமா, அதுதான் அது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவன் ஐம்பது சீட்டுமா அவங்க பதினஞ்சு சீட்டும்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அங்கிருந்து அவங்க நழுவி இங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதற்கான விஷயம்தான் இது எல்லாமே.